பருப்பு வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன், அதிலே போட்டுருங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பருப்பு ஓரளவுக்கு மூடுற அளவுக்கு. இதெல்லாம் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை டம்ளரு மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து ஃப்ரெண்ட் எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சிடலாம். ஒரு எலுமிச்சை சைஸு புளியை எடுத்து, ஓகேங்களா, ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். குக்கர் போட்டு ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நாலு விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். பருப்பும் தக்காளியும் வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையானதை ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழம்பு முருங்கைக்காய் சாம்பாருக்கு வறுத்து அரைக்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சம், ஓகேங்களா, வரமிளகா ஒரு பத்து, சீரகம் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி, சரிங்களா. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, தேங்காய் ஒரு எட்டு பீஸு, சின்ன சின்ன பத்தை, சரிங்களா. இது வறுத்து அரைச்சி குழம்போடு சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மனமே தனியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ஓகேங்களா? முருங்கைக்காய் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வறுத்து அரைக்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வானலி. ஓகேங்களா? இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வச்சுருக்க அரைக்கிறதுக்கு தேவையானதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முருங்கைக்காய் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆயில் ஹீட் ஆகட்டும். எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நிறுத்திடுங்க. ஓகேங்களா? அடுப்பை ஸ்லிம்லேயே வச்சு வருங்க, இல்லை அப்படின்னா மசாலா கருகி போயிடும். தேங்காவை மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அது இதானா போதும் தேங்காய். அப்போ தான் இந்த முருங்கை சாம்பார் நம்ம அரைச்சி ஊற்றுற மசாலாக்கு அதுக்கும் அந்த முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி தான் நம்ம போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வீட்டில் இருக்கிறத வச்சு தான். ஓகேங்களா? டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டது நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூட்லேயே தேங்காவை போட்டு அப்படியே இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வறுத்துக்கோங்க. அடுப்பே ஆஃப் பண்ணுங்க. அப்படியே அந்த சூட்டுக்காகவே அதை போட்டு இது பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்லேயே இதாகிடும் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய். அடுப்பில் வாணலி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வானலி ஹீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக வரும் சாம்பார். மணக்க மணக்க இருக்கும் வீடு.
முருங்கைக்காய் சாம்பார் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்காய் சாம்பார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து அப்படியே அந்த முருங்கைக்காவை சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு ஒரு வதக்க வதக்க மட்டும் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக வதக்கி விட்டு புளி தண்ணி ஊற்றி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வச்சுருக்க புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? புளியை கரைச்சிட்டு புளியை கரைச்சிட்டு புளியை தனியாக எடுத்துகிட்டு தண்ணியை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. புளியை நல்லா கரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த செய்கிற முருங்கைக்காய் சாம்பார் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? புளி தண்ணியாக ஊற்றிக்கோங்க. முருங்கைக்காவும் வேகட்டும், புளி தண்ணியும் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உப்பு சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் வேகிறப்ப. ஓகேங்களா?
நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தண்ணி விட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் தான் இருக்குது. சரிங்களா? புளி தண்ணியோடு வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த பருப்பு அதையும் இதோடு சேர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? குக்கரில் நம்ம வச்சோம் பார்த்திங்களா தக்காளி பருப்பு, அதையும் இதோடு சேர்ந்து கலந்து விட்ருங்க. கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு முருங்கைக்காய் வெந்திருக்கு. ஓகேங்களா? இதில் நம்ம அரைச்சி விட்டதையும் அப்படியே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ இந்த மிக்சியில் இருக்கிறத கொஞ்சமாக வாஷ் பண்ணிட்டு அப்படியே தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? லைட்டாக கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம அரைச்சி தான் சேர்த்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் முருங்கைக்காய் சாம்பாருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி அரைச்சி விட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடே மணக்கும் முருங்கைக்காய் சாம்பாருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துடுச்சு. ஓகேங்களா? இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வீடே நல்லா மணக்கிற அளவுக்கு நமக்கு அவங்க அந்த வாசம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி விட்டு செஞ்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி முருங்கைக்காய் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you friends.